அறிவியலின் அதீத வளர்ச்சியினால் மனிதன் பல புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறான். அப்படிப்பட்ட அறிவியல் வளர்ச்சியால் கூட ஒரு சில மர்மங்களுக்கு விடை காண இயலவில்லை. அதில் ஒன்றுதான் நாஸ்கா கோடுகள். தென் அமெரிக்காவில் இருக்கும் பெரு நாட்டில் உள்ள நாஸ்கா என்னும் இடத்தில் மனிதர்கள் வாழாத பாலைவன பெருவெளிகளில் 500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள மிக பிரம்மாண்டமான கோடுகள் அவை. அதாவது கிட்டத்தட்ட மதுரையிலிருந்து சென்னை வரை இந்த சித்திரங்களும் கோடுகளும் அமைந்திருக்கின்றன என்றால் நீங்களே கற்பனை செய்து பாருங்கள். சாதாரணமாக நிலத்தின் மீது நின்று பார்த்தால் இவை நீண்ட ஒற்றையடி பாதைகள் போலவும் வாய்க்கால்கள் போலவும் தெரியும். ஆனால் விமானத்திலிருந்து பார்த்தால் இந்த கோடுகள் விமானங்கள் தரையிறங்கும் ஓடுதளம் போலவும் குரங்கு, நாய், மனிதன், பறவை போன்ற உருவங்கள் போல காணப்படும். இதில் 800க்கும் அதிகமான கோடுகள் ஜியாமெட்ரி என்று சொல்லக்கூடிய கேத்திர கணித வரைவுகளும் 100க்கும் மேற்பட்ட மிருகங்கள், பறவைகளின் உருவங்களும் அடக்கம். இவற்றில் 50க்கும் மேலாக உள்ள உருவங்கள் மிக மிக பிரம்மாண்டமானவை. மிகப்பெரிய உருவங்கள் 285 மீட்டர் நீளத்திற்கும் வரையப்பட்டிருக்கிறது. அதாவது 1/4 கிலோமீட்டர் நீளம். அத்துடன் நேர்கோடுகள் பல கிலோமீட்டர் நீளத்திற்கு வரையப்பட்டுள்ளன என்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். 1920களில் இந்த வழியாக விமானத்தில் பறந்து சென்ற சுற்றுலா பயணிகளால் எதேச்சையாக கவனிக்கப்பட்டு கண்டறியப்பட்டவை இவை. அதுவரை இவைகள் சிறிய சாலைகள் போலவும் வாய்க்கால்கள் போலவும் பார்க்கப்பட்டு வந்தன. இவை கிமு 600 முதல் கிபி 200க்குள் வரையப்பட்ட 2000 ஆண்டுகள் பழமையானது என வல்லுநர்கள் கூறுகின்றனர். இதில் அதிசயம் என்னவென்றால் அன்றைய தொழில்நுட்பத்தில் இப்படிப்பட்ட சீரான நீண்ட முறையான கோடுகளும் சித்திரங்களும் எவ்வாறு வரைய முடிந்தது என்பதுதான். எப்படி இதை வரைந்தார்கள் என்னும் கேள்வி நமக்கு எழுந்தாலும் ஏன் இதை வரைந்தார்கள் என்னும் கேள்விதான் இங்கு எல்லோருமே வியக்கும் விஷயமாகிறது. நிலத்திலிருந்து பார்க்கும் பொழுது இந்த சித்திரங்களின் முழுமை எவருக்குமே தெரியாது. இவற்றை பார்க்க வேண்டுமென்றால் வானத்தில் உயர பறந்தால் மட்டுமே முடியும். அப்படியென்றால் இதை வரைந்த நாஸ்காவினர் யார் பார்க்க வேண்டுமென்று இப்படி வரைந்தார்கள்? 2500 ஆண்டுகளுக்கு முன்னர் இவை வரையப்பட்டிருக்கின்றன என்பது இன்னும் யோசிக்க வைக்கிறது. அதனால் இந்த கோடுகளை பற்றிய நிறைய கருத்துக்கள் நிலவுகின்றன. இதைவிட ஆச்சரியப்படும் வகையில் மலைகளின் மீது பல கைகளை கொண்ட ஒரு உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. அறிவியலாளர் ஜானி இஸ்லா கருத்துப்படி இந்த கோடுகள் பராகாஸ் என்னும் சமூகத்தினரால் உருவாக்கப்பட்டு கிமு 50 நாஸ்கா சமூகத்தினரால் மேம்படுத்தப்பட்டது என அறியப்படுகிறது. டொர்ஃபியோ மெஜியா என்பவர்தான் இந்த கோடுகளை பற்றி 1927 முதன் முதலில் ஆராய்ந்தார். அவர் இந்த கோடுகளை இன்கா சமூகத்தினரால் பயன்படுத்தப்பட்ட விமான ஓடுதளம் என்றார். கணினியில் அச்சு பதிக்கும் பிளாட்டர் இயந்திரம் போல தொடங்கிய புள்ளியும் முடிந்த புள்ளியும் எதுவென தெரியாமல் ஒரே தொடர்ச்சியாய் அத்தனை சித்திரங்களும் ஒரே கோட்டில் கீறப்பட்டுள்ளன.
ஆச்சரியகரமான அந்த படங்களில் ஏதோ ஒரு இடம் நீட்டப்பட்டு முடிவடைந்திருக்கும். குறிப்பாக அந்த குரங்கின் வாலை கவனித்தீர்களானால் அதனுடன் இன்னும் ஒரு தொடர்ச்சி இருக்கும். அவையெல்லாம் என்ன காரணங்களினால் அப்படி வரையப்பட்டிருக்கின்றன என்றே புரியவில்லை. தற்கால ஆராய்ச்சியாளர்களில் சிலர் அவை போன்ற சித்திரங்கள் சிலதை பிரதி செய்து வரைந்து காட்டினாலும் அந்த காலத்தில் அது எப்படி சாத்தியமாக இருந்தது என்னும் கேள்விதான் இங்கு பிரமிக்க வைக்கிறது. 2 கால்பந்தாட்ட மைதானங்கள் அளவிற்கு உள்ள இடத்தில் ஒரு குரங்கு வரையப்பட்டுள்ளது. ஒரு இடத்தில் ஆரம்பிக்கும் கோடு சிறிய காதுகள், தலை, கால்கள், அளவான உடல், 6-7 சுற்று சுற்றிய வால் என சீராக வரையப்பட்டு ஆரம்பித்த இடத்திலேயே முடிகிறது. இந்த குரங்கின் முழு உருவத்தை பார்க்க வேண்டுமென்றால் குறைந்தது 1 கிலோமீட்டர் உயரத்திற்கு செல்ல வேண்டும். அதுவும் இப்பொழுது இருப்பதைப் போல உயரத்திலிருந்து கண்காணிக்கும் கருவிகள், கட்டுமானத் துறையில் பயன்படுத்தப்படும் அளவெடுக்கும் கருவிகள் எதுவும் இல்லாத 2000 ஆண்டுகளுக்கு முன்பு. குரங்குகள், பறவைகள், சிலந்திகள், சுறா மீன்கள், பல்லிகள் என பெரிய உருவங்களும் முக்கோணம், நாற்கரம் போன்ற வடிவங்களும் ஏராளமான நீண்ட கோடுகளும் இந்த நாஸ்கா பீடபூமி முழுவதும் வரையப்பட்டுள்ளன. நாஸ்கா கோடுகளை ஆராய்ச்சி செய்யும் வல்லுநர்கள் எப்படி பல நூறு மீட்டர்கள் தொலைவிலிருந்து வரும் 60 கோடுகளை ஒரே புள்ளியில் இணைத்திருக்கிறார்கள் என்று வியக்கிறார்கள். இந்த சித்திரங்களில் சில வினோதங்களும் உண்டு. குரங்கு போன்ற சித்திரத்திலும் வேறு சில சித்திரத்திலும் ஒரு கையில் 4 விரல்களும் அடுத்த கையில் 5 விரல்களும் காணப்படுகின்றன. ஏன் இப்படி வரைந்திருக்கிறார்கள்? இப்படி நேர்த்தியாக வரைந்தவர்கள் அப்படி ஒரு பிழையை விடுவார்களா? இவற்றிற்கெல்லாம் காரணங்களை தெரியவில்லை. அல்லது இவையெல்லாம் நமக்கு ஏதாவது செய்திகளை சொல்கின்றனவா? இந்த சித்திரங்களை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது இதுதான். இந்த சித்திரங்கள் மூலமாக நாஸ்கா மக்கள் வானத்திலிருந்து பறந்து வந்த யாருக்கோ எதையோ அறிவித்திருக்கிறார்கள். அல்லது நாஸ்கா மக்களுக்கு விண்ணிலிருந்து வந்தவர்கள் யாரோ இப்படி வரையும் தகவல்களை சொல்லி சென்றுள்ளார்கள் என்பதுதான் அது. நாஸ்கா அமைந்திருக்கும் பெருநாடும் மாய இனத்தவர்கள் வாழ்ந்த பிரதேசங்களுக்கு அண்மையிலேயே இருக்கின்றது என்பதுதான் மேலும் ஒரு விசேஷமாகின்றது. இவற்றை எப்படி வரைந்தனர், எதற்காக வரைந்தனர் என்பது கண்டுபிடிக்க முடியாமல் மர்மமாகவே இருக்கின்றது. எந்த அறிவியல் வளர்ச்சியும் இல்லாத காலத்தில் மிக பிரம்மாண்டமாக வரையப்பட்ட நாஸ்கா கோடுகள் 2000 வருடங்களாகியும் அழியாமல் நிலைத்து நிற்பதால் இவையும் உலக அதிசயங்களே.